அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா மரங்கள்லேயுமே காய்கள் வந்து இருக்குது. வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து செஞ்சேரி மலை ஏரியாவில் இருக்குது. நல்ல ஒரு தென்னந்தோப்பு. மொத்தமாக 5.5 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. போர்வெல், EB connection, நல்ல ஒரு தண்ணீர் வசதியும் இந்த தோப்பில் இருக்குது. நல்ல வளமையான தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு ஏக்கர் விலை வந்து 65 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.